Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல இந்த பொங்கல் டைம்ல திருவள்ளுவர் தினம் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை கிளம்புங்க. திருவள்ளுவர் கருப்பு தான் ஒரு குரூப்பும், திருவள்ளுவர் காவி தான் அப்படிங்கிற ஒரு குரூப்பும், திருவள்ளுவரை மதசாயம் பூசாதீங்க ப்ரோ அப்படிங்கிற ஒரு குரூப்பும் கிளம்பும். அதே போல நேத்துக்கு ஒரு மிகப்பெரிய சர்ச்சை கிளம்பியிருக்கு. யாரால அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய கவர்னர் திரு rnravi அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. அதற்கு பிறகு அவரோட கருத்து ஒன்று சொல்றாரு. பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் ஒரு அங்கம் அப்படின்ட்டு திருவள்ளுவரை குறிப்பிட்டது மட்டும் இல்லாமல் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவித்து அவருக்கு திருநீரும் கழுத்தில் ருத்ராட்சமும் இருக்கிறது போல ஒரு போட்டோவை வெளியிடுறாரு. இதுதாங்க மிகப்பெரிய சர்ச்சை கிளப்பியிருக்கு. அது எப்படி திருவள்ளுவரை நீங்க ஒரு மதத்துக்குள்ள அடைப்பீங்க, மதசாயம் எப்படி பூசுவீங்க? அது மட்டும் இல்லாம திருவள்ளுவர் உண்மையிலேயே கருப்பு உடை தான் அணிஞ்சிட்டு இருந்தாரு. கருப்பு ஏன்னா அவர் ஒரு திராவிடர் இல்லையா, ஒரு திராவிடர்களுக்கு உரித்தான ஒரு கலர்னா அது கருப்பு தானே. ஸோ திருவள்ளுவருக்கு கருப்பு உடை அணிவிப்பது தான் மிகச் சரியாக இருக்கும் அப்படின்ட்டுலாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பதிவில் இந்த விவகாரம் தொடர்பாக நம்ம விரிவாக பார்த்துடலாம். முதல்ல திருவள்ளுவர் விவகாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் எனப்படுபவர் எப்படி அணுகப்பட்டார் அப்படின்னு சொன்னா, இவர்களுடைய முன்னோடி, இந்த திராவிடர்களின் முன்னோடியான திரு ஈவே ராமசாமி அவர்கள் திருக்குறளை மலத்தோடு ஒப்பிட்டார், சிலப்பதிகாரத்தை மலத்தோடு ஒப்பிட்டார். ஸோ அப்பேற்பட்ட பாரம்பரியத்தில் வந்த இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸு இவங்க இப்போ திருவள்ளுவரை கொண்டாடுறதுதான் மிகப்பெரிய வேடிக்கையா இருக்கு. ஏன்னா இப்போ திருவள்ளுவரை அவர்களுக்கு சொந்தமானவர்களை ஆக்கிக்கிட்டா மட்டும்தான், ஏன்னா ஒரு பொது பொதுமறை மக்கள் எல்லாம் திருக்குறள் ஏத்துக்கிட்டாங்க, பாட புத்தகத்துல திருக்குறள் இருக்கு, மக்கள்லாம் திருவள்ளுவரை ஒரு பொதுவான ஒரு ஞானியாக ஒரு புலவராக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதனால நம்ம திருவள்ளுவரை கொண்டாடினா மட்டும் தான் நம்மளுடைய பொலிட்டிக்கல் ரெலவன்ஸ் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கும் காரணத்துக்காக இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸ் திருவள்ளுவரை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இதனுடைய தொடக்கம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இவருக்கு திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசணும் அப்படின்னு யாரும் முற்படவில்லை. அவர் ஆல்ரெடி இருக்கிறதே காவிதான். அது ஏன் அப்படின்னு பின்னாடி வருவோம். இப்பொழுதும் கூட உலகின் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலை அவர் காவி உடை அணிவது அணிவது மட்டும் இல்லாமல் நெற்றியில் திருநீரோட காட்சி அளிக்கிறார். உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மிக ஃபேமஸான திருவள்ளுவர் சிலை இலங்கையில அவர் அந்த இடத்துல நெற்றி நிறைய திருநீரோட அவர் காட்சி அளிப்பார். இதெல்லாம் நிறைய சான்றுகள். இந்த திரு திருக்குறள் இதனுடைய சான்றுகள் அப்படின்னு எடுத்தாலே நம்ம தனியாக மிகப்பெரிய ஒரு வீடியோ பண்ணுவோம். உதாரணத்துக்கு முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய ஒரு ஆடியோ ஒன்று நான் கேட்டேங்க. அதுல அவர் ரொம்ப மிக தெளிவாக குறிப்பிடுறாரு திருவள்ளுவர் நாயனார் அப்படின்ட்டு. அந்த ஆடியோவை நீங்க கேட்டுட்டு வாங்க.
அதற்கு மேல் திருவள்ளுவர் நாயனாரை எடுத்துக்கொள்வோம். திருவள்ளுவர் நாயனாருடைய குரலிலே எழுதப்படுகிறது, படிக்கப்படுகிறது, பேசப்படுகிறது எல்லாம் இன்னா செய்தாரை ஒறுத்து அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று சொல்லப்படுகிற குரலை மாத்திரம்தான் உங்களுக்கு போதித்து வந்திருக்கிறார்கள், படிக்க காட்டியிருக்கிறார்கள். இது எங்கிருந்து வந்தது? திருவள்ளுவர் நாயனார் எழுதிய நூலிலே அறத்துப்பாலிலே சந்நியாச தர்மத்திற்காக இருக்கின்ற பகுதியிலே வந்தது.
இதை மாத்திரம் சொல்லுவதில் பிரயோஜனமில்லை. இதை மாத்திரம் நாம் எடுத்துக்காட்டாக கொள்வதில் பிரயோஜனம் இல்லை. இவ்வளவு பெரிய லட்சணத்தை நமக்கு கொடுத்த திருவள்ளுவர் அரசியலுக்கு வருகிறார் பொதுப்பாலுக்கு. அதே நபர் அரசியலுக்கு பொதுப்பாலுக்கு வருகிற பொழுது என்ன சொல்லுகிறார் என்று கேட்டால், கொலையில் கொடியாரை வேந்து ஒருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். கொலையில் ஐந்தாம் வேற்றுமை உருவை போடுகிறார். ஆளானோடு எனும் ஐந்தாம் வேற்றுமை. கொலை என்னும் குற்றத்தால் கொடியவர்களாகிய போக்கிரிகளை வேந்தன் கண்டித்தல் பயிர்களிலிருந்து களையை பிடுங்கி எறிந்தது போலால். நான் சொல்லவில்லை, வள்ளுவர் குரல். அதுதான் நம்முடைய நாட்டிலே ஆட்சிக்கு ஞானிகள் கையாண்டு கொடுத்ததாக இருந்தது.
ஸோ நாயன்மார்களுக்கு எந்த சாயத்தை பூசுகிறோமோ, நாயன்மார்களுக்கு எந்த திருநீரை பூசுகிறோமோ அதே திருநீர் தான் வள்ளுவரும் அணிந்திருந்தார் அப்படிங்கிறதுல நிறைய வரலாற்று ரீதியான ஆராய்ச்சிகள் பண்ணி சொல்லியிருக்காங்க. திருக்குறளை ஆராய்ச்சி பண்ணோம்னாலே நம்மளுக்கு நிறைய தெளிவு பிறக்கும். முதல் முதல்ல திருவள்ளுவருக்கு சாயம் பூச முற்பட்டது யாருன்னு பார்த்தோம்னா தெய்வநாயகம், மு தெய்வநாயகம் அப்படிங்கிறவர் ஒரு புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு திருவள்ளுவர் கிறிஸ்தவரா அப்படிங்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தினுடைய முன்னுரை ப்ரிஃபேஸ் யார் எழுதுறான்னு பார்த்தோம்னா யாரு, இதே திராவிடியன் ஸ்டாக்ஸோட இன்னொரு முன்னோடியா இருக்கக்கூடிய திரு மு கருணாநிதி அவர்கள். அவர் என்ன சொல்றாரு தெரியுமா, முன்னுரை எழுதுன மட்டும் இல்லாம இது போன்ற ஆராய்ச்சிகளை நான் வரவேற்கிறேன், இது போன்ற ஆராய்ச்சிகள் நிறைய வர வேணும் வரணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது திருவள்ளுவருக்கு மதசாயம் பூசுற மாதிரியான நூல்களை இன்னும் நிறைய ஆராய்ச்சி பண்ணி நீங்க வெளியிடுங்க அப்படின்ட்டு ஊக்குவிக்கிறாரு. ஸோ ஒரு குறிப்பிட்ட மதத்துக்குள்ள திருவள்ளுவரை சுருக்கும் போது அதற்கு உறுதுணையா இருந்தது யாரு, இதே திராவிட முப்பாட்டன் திரு மு கருணாநிதி அவர்கள். அப்பெல்லாம் எங்க போனீங்க? இப்போ திருவள்ளுவர் பொதுவானவரா அப்படின்னு கேட்டா பொதுவானவர் தான். அதற்காக நீங்க அவரை கடத்திட்டு போய் திருவள்ளுவரே மதமாற்றம் பண்ணா என்ன பண்றது? அதற்காக தான் இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர் பொதுவானவரா? ஆமா பொதுவானவர் தான். ஆனா அவர் பாஜக காரர் அப்படின்னு நான் சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? இல்ல, அவர் திமுக காரர் தானே. அதே போல திருவள்ளுவர் அனைவருக்கும் பொதுவானவரா அப்படின்னு சொன்னா பொதுவானவர் தான். ஆனா அவரை கிறிஸ்தவரா நீங்க நீங்க மதம் மாத்திருவீங்க அப்படின்னு சொன்னா அதை தடுக்க வேண்டிய கடமை இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹிந்துக்கும் இருக்கு இல்லையா? அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா, இல்லப்பா அவர் வந்து கிறிஸ்தவர் கிடையாது அப்படின்ட்டு திருக்குறள்ல இருந்தே ஆதாரம் எடுக்கிறாங்க. ஒரே ஒரு திருக்குறள் போரும் அவர் கிறிஸ்தவர் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ஊர்ஜிதமாயிரும். முதல் அதிகாரத்துல வரக்கூடிய பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இந்த பிறவி பெருங்கடல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இதே இந்த birth and death cycle concept எதுலையுமே கிடையாது. இந்த ஹிந்து தர்மத்துல மட்டும்தான் circular concept, birth death life அப்படின்னு சர்க்குலர் கான்செப்ட். மற்ற அப்ரஹாமிக் ரிலீஜன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு லீனியர் லைன் தான், பர்த் டெத் அவ்வளவுதான். அதற்கு பிறகு அது நமக்கு கவலை இல்லைப்பா, பர்த் டெத் இதுக்கு இடையிலான லைஃப் தான் ஒருத்தனுடைய லைஃப். ஆனால் ஹிந்து தர்மத்தில் மட்டும்தான் இந்த சைக்கிள் அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு இவங்க ஒரு படி மேல போய் அவர் ஒரு திராவிடியன் ஸ்டாக்கு, அவர் ஒரு நாத்திகவாதி அப்படிலாம் பேசுறாங்க இல்லையா? முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அதான் என்ன சொல்றாரு? கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். அந்த கடவுளின் திருவடிகளை தொழாதவர் அவர் பெற்ற கல்வியால், அந்த கல்வியால் என்ன பயன்னு கேட்கிறாரு. இப்போ ஒரு கல்வி கற்கிறாங்க, அந்த கல்வியை கற்ற பிறகு வாலறிவன் நற்றார் தொழார் எனின், அதாவது கடவுளின் திருவடிகளை வணங்காமல் இருந்தால் கற்ற கல்வியால் பயனில்லை அப்படின்னு சொல்றவர் யாரு? இதே திருவள்ளுவர். அவருக்கு கருப்பு ஆடையை பூசுறீங்க, அதாவது கருப்பு ஆடையை அணிவிச்சு இவர் இனிமே திராவிடியன் ஸ்டாக்கு அப்படின்னு இன்னும் என்னெல்லாம் உருட்ட முடியுமோ அவ்வளோ உருட்டிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த திருவள்ளுவரை பற்றி மட்டுமே நம்ம தனியாக நிறைய வீடியோஸ் பண்ணுவோம். இந்த ஒரு இஷ்யூவை அட்ரஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். ரொம்ப சுருக்கமாக இந்த மெசேஜ் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதை தவிர ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து அப்படிங்கிற ஒரு திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு, ஒரு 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 ஜென்மத்துல ஒரு கல்வி கற்கிறோம் அப்படின்னா அந்த கல்வி ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அவருக்கு பயனடைக்கும் அப்படிங்கிற பேசுறாங்க. ஸோ இந்த ஏழு ஏழு ஜென்மம், அடுத்த ஜென்மம், மறுபிறவி அப்படி இந்த கான்செப்ட்லாம் எங்க இருக்கு? இந்த தேசத்தின் மட்டும்தான் இருக்கு, இந்த தர்மத்தின் மட்டும்தான் இருக்கு. ஸோ இவரை கொண்டு போய் அதில் அடைக்கிறேன், இவரை கொண்டு போய் இதில் அடைக்கிறேன்னு சொன்னால் எதுலையுமே அடைக்க முடியாது. எப்படி நம்மளுடைய governor rnravi அவர்கள் சொல்றாரோ அதே போல இவர் இந்த பாரத தேசத்தின் இந்த சனாதன தர்மத்தின் அப்படி ஒரு அங்கம் தான் அப்படிங்கிறதுக்கு எக்கச்சக்கமான திருக்குறள் உதாரணம் சொல்லலாம். இதை தவிர இன்னும் நிறைய திருக்குறள்கள்ல அடுத்த ஜென்மம், மறுபிறவி இது போன்ற நிறைய அவர் பயன்படுத்தியிருக்காரு. அதை தவிர இந்திரன், வருணன் இப்படி ஹிந்து தெய்வங்களை அவர் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. ஸோ இங்க மிகப்பெரிய பிரச்சாரத்தை, ஒரு தவறான பிரச்சாரத்தை செய்வது யாரு, அதை செய்ய தொடங்கினது யாரு அப்படின்னு பார்த்தோம் கண்டிப்பா இப்போ சோ கால்டு இந்த சனாதனிஸ் கிடையாது. ஒரு காலத்துல திருவள்ளுவரை கிறிஸ்தவராக அடைக்க முற்பட்டார்கள். அது தவிர இன்னொரு இடத்துல பார்த்தேன், திருவள்ளுவர் ஒரு இஸ்லாமியர் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அதற்கும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் அதை பார்வையாளர்களாக பார்த்துருக்காங்க, லைக்ஸும் போட்டிருக்காங்க. ஸோ இவரை, அதாவது திருவள்ளுவரை எப்படியாவது தன் பக்கம் இழுத்துடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில பல பேர் இங்கே ஈடுபட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு யாருக்குமே தெரியல, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு கிறிஸ்தவம் இஸ்லாமும் அடியெடுத்து வைப்பதற்கு முன்னாடியே திருக்குறள் அப்படிங்கிற ஒரு மாபெரும் பொக்கிஷம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த டைம் லைன் பார்த்தாலே ஒரு சாதாரண மனுஷன் கூட என்னப்பா கிறிஸ்தவம் இஸ்லாம் இந்தியாவுக்கு எப்போ வந்துச்சு, திருக்குறள் எப்போ எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தாலே அவர்களுக்கு தெரிந்துவிடும். ஒருத்தவங்க பேசுறாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, ஒருத்தவங்களை பைபிளை நோக்கி கொண்டு வரணும்னா முதல்ல திருக்குறள் நோக்கி கொண்டு வா, அங்கேருந்து பைபிளுக்கு ஈஸியாக கொண்டு வந்துடலாம் அப்படிலாம் பேசுறாங்க. ஸோ திருவள்ளுவரை மதம் மாற்ற முயற்சி செய்வது யார் அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொண்டாதான் அவரை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கா இல்லையான்னு தெரியும். ஏன்னா இப்போ நம்ம அவரை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா, திருவள்ளுவரை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா, அவருக்கு காவி சாயம் பூசாம விட்டுட்டோம்னா அவருக்கு கருப்பு, பிங்க்கு, மெஜந்தா, ப்ளூ, எல்லோன்னு எல்லா கலரும் பூசிடுவாங்க. ஸோ அப்படி பூசுறவங்களுக்கு நம்ம ஒரு சின்ன மெசேஜ் மட்டும் சொல்லிக்கிறோம். நீங்கள் இப்போ ஏற்பட்ட கலரை பூசுறீங்க இல்லையா, அது பூசுறதுக்கு முன்னாடி ரெண்டு திருக்குறள் நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கனாலே அப்பேற்பட்ட கலரை நீங்கள் பூச மாட்டீங்க, உங்களுக்கு அறிவு வந்துடும். நீங்கள் அறிவு வரக்கூடாது அப்படின்னா திருக்குறளை படிக்காமல் திருவள்ளுவரை பிடிச்சி தொங்கிட்டு இருப்பீங்க. அவருக்கு ஏதாவது ஒரு கருப்பு சாயம் பூசலாமா, நேற்றுக்கு இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸ்லாம் பூசினாங்க இல்லையா, அது மாதிரி நீங்களும் பூசுவீங்க. ஸோ இந்த திருவள்ளுவரை பற்றி மட்டுமே, இந்த திருக்குறள் பற்றி மட்டுமே நம்ம தனியாக ஒரு பதிவு பண்ணுவோம். இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸுக்கு நம்ம சொல்லிக்க விரும்புறது எல்லாமே திருவள்ளுவர் காவிதான், காவி சாயம் பூசுறது சரிதான், அப்படிதான் காவி சாயம் பூசுவோம். உங்களுக்கு பிரச்சனை என்றால் நீங்கள் ஜெலுசில் குடியுங்கள் அப்படின்னு சொல்லி விடைபெறுறோம். வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.